Transport hub of South India Namakkal மாவட்டம். லாரி பாடி கட்டுற தொழில இந்த முட்டை உலகமும் கூட எக் சிட்டின்னு கூட கூப்பிடுவாங்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளை தான். இந்த இடஒதுக்கீடு உரிமையா வழங்கினதும் இதே நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சுப்பராயன் அவர்கள். இந்த communal G O one zero seven one நாளைக்கு ஐந்து கோடி முட்டைகள் உற்பத்தி செய்யப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதி ஆகிற இந்த நாமக்கல் மாவட்டத்துல கிட்னி திருட்டுக்கு ஆரம்பம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கந்துவட்டி கொடுமையில இருக்கு. அதாவது விசைத்தறி தொழிலாளர்களோட வாழ்க்கை தரத்தையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தாத காரணத்தால கிட்னி விற்கிற அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. கான்பிடண்டா இருங்க மக்களை, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
Thank you, thank you.
கோடான கோடி நன்றிகள்.